ஐயோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் இரவு வணக்கம். என்ன செய்றீங்க? எல்லாம் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்களா?
இதுல வந்து இதோ.
ஏய், என்னடா கோகுல் பேர் போட்டு வச்சுக்கிறீங்க?
கோகுல் தான்.
கோகுல் ఓపెన్ చేసినాడు నాయనా.
వాడు దీంట్లో నుంచి దానికి ఓపెన్ చేసి.
వాని పేరుతో వస్తుంది గోకుల్ పేరు. హాయ్ ఫ్రెండ్స్, எல்லாம் என்ன செய்றீங்க? சாப்பிட்டீங்களா?
என் பேர்
சூப்பர். எங்க அம்மா. ஹாய் அக்கா. ஹாய்டா, சாப்பிட்டியா? என்ன செய்ற? அம்மா என்ன செய்றாங்க?
A K K A இரு.
ஹாய், ஹாய் அக்கா. சரிம்மா.
సూపర్.
ஹாய் அக்கா சொல்லியிருக்கிறது இவன் தான், இவன் தான். ஹாய், வணக்கம். వీడియో చేసేప్పుడు. ஹாய். இங்கிலீஷில் இருக்கு தெரியல, தமிழில் சொல்லுங்க. குட் நைட் சொல்லியிருக்கீங்க, குட் நைட்.
சாப்பிட்டியா அம்மா?
என்னடா சிரிக்கிற? இவன் தான்டா. ஹாய் அக்கா, ஹாய் அம்மான்னு போடுறதுக்கு ஹாய் அக்கான்னு போட்டு வச்சிருக்கிறான். அம்மா என்ன செய்கிறாங்க?
புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எல்லாரும் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்களா? என்ன செய்றீங்க? என்ன சாப்பிட்டீங்க? இன்னைக்கு ஸ்பெஷல் என்ன? ஓகே, ஓகே அக்கா. சரி, சரிடா. என்னடா அனுப்பிச்சுங்குது?
ஓகே, ஓகே அக்கா.
உனக்கு இங்கிலீஷ்ல அனுப்ப தெரியும்.
AMMA அம்மா, கரெக்டா?
ம்.
படியா.
ஹாய் அம்மா. படிக்கிறேன்டா. ஹாய் அம்மா. படிச்சிட்டனா?
லைட்டு லைக் வரலையே இது.
ஹாய், எப்படி இருக்கீங்க தம்பி? நல்லா இருக்கீங்களா?
அம்மா என்ன சாப்பிட்டோமா?
இனிய இரவு வணக்கம். விஸ்வா ராணிப்பேட்டை.
கரெக்டாக பாரு.
என்ன சாப்பிட்டீங்க?
கரெக்டாக இருக்குது பாரு. அம்மா சாப்பிட்டீங்க?
ஆ.
ஆ.
నాది వాట్సాప్.
ஆ.
అంటే అన్నీ చెప్పాలా? నాది ఉంది.
సరే సరే సరే, ఉండు.
వస్తా ఉండు.
தாத்தா இரு.
చెప్తున్నా ఎట్లా?
தாத்தா கொஞ்ச நேரம் இரு தாத்தா.
இரவு வணக்கம். நான் சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சிக்கன் சாதம் சாப்பிட்டேன். நீங்கள்? அம்மா என்ன சாப்பிட்டேம்மா? அது உனக்கே தெரியும், உனக்கு தெரியும்.
சிக்கன் மட்டமா?
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். தமிழ் பொம்மிரா.
சிக்கன் மட்டன்.
தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
மட்டன்.
இன்னைக்கு நல்லா நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? Like done.
Chicken.
Okay, நன்றி, நன்றி.
வர.
ఇప్పుడు
అట్లా నేను మాట్లాడతాను.
ஹாய், இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நன்றி, நன்றி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாம் சாப்பிட்டீங்களா?
ఇప్పుడు నువ్వు మాట్లాడు.
உங்க ரகசிகன் புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
ఏ ఉండు మా తమిళ పుత్తాండులో ఒకే మాట మాట్లాడతాను.
గమ్మున.
நன்றி, நன்றி, ரொம்ப ரொம்ப நன்றி. உங்களுக்கும் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிக்கனா என் பையன் சொல்லியிருக்கான். தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா. ஹாய் வசந்தி, தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பசங்களாம் எப்படி இருக்காங்க? இன்னைக்கு கடை லீவா? பசங்களாம் என்ன செய்கிறாங்க? என்ன சாப்பிட்டீங்க? அக்கா சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன் வசந்தி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? பாப்பாலாம் என்ன செய்கிறா? ஹாய் அக்கா, இரவு வணக்கம். ஹாய் தம்பி, இரவு வணக்கம். எப்படி இருக்கீங்க? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தீங்களா? Hi sister. Hi. தலையிடுறேன். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் அக்கா? இன்னைக்கு ஸ்பெஷல் வந்து மதியம் வந்து சிக்கன் வறுவல், ரசம் சாதம். இப்போ வந்து சிக்கன் குழம்பு, தோசை. நீ என்ன செஞ்ச?
அம்மா.
இன்னைக்கு கடை லீவா? கடைக்கு போயிருந்தியா? கோகுல் தம்பி, நீ என்னம்மா செஞ்ச இன்னைக்கு? எல்லோரும் நலம், நலமா இருக்காங்க அக்கா. அப்படியா? சரி சரி வசந்தி. நான் வரேன் வசந்தி, கோயம்புத்தூர் வரேன். வரியா நீ கூட? பசங்களை இட்டுன்னு வா. ஹாய் வணக்கம். ஹாய் வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஏன்டா இந்த மாதிரிலாம் போட்டு வச்சுக்கிற?
என்னது?
அழுவுற மாதிரிலாம் வச்சிருவேன் நான். ஹாய். இன்னைக்கு கடை லீவுக்கா? அப்படியா? சரி சரிம்மா. வேலைலாம் பரவாயில்லையா இப்போ? எங்களுக்கு வேலை கொஞ்சம் கம்மி தான் இப்போது. இன்னும் ஒரு 2 வாரம் போச்சுன்னா திருவிழா வேலைலாம் வரும். உனக்கு? ஹாய் அம்மா, கடைக்கு கோகுல் தம்பி சாப்பிட்டீங்களா? உன்னை கேட்டாங்கடா, சாப்பிட்டீங்களா?
என்னது, கோகுல் தம்பியா?
சாப்பிட்டானா? ஆ, இதில் கோகுல் தானே போட்டு வச்சுக்குதே. நான் சாப்பிட்டேனா அப்படின்னு சொல்லு.
நான் சாப்பிட்டேனா?
சாப்பிட்டானாடா அவன். வணக்கம், வணக்கம், வணக்கம். எப்படி இருக்கீங்க? நானும் அதை
இது போட்டாமா?
ம்ஹும், அதெல்லாம் போடாது. நானும் அதே தான் அக்கா. சிக்கன் வறுவல், ரசம், சாப்பாடு. அப்படியா? சரி சரி வசந்தி. வாங்க வரேன் அக்கா. ஆ, சரி வசந்தி, பண்ணுறேன். நீ டைம் கிடைச்சா நீ ஃபோன் பண்ணு, நானும் பண்ணுறேன். ரொம்ப போகுது அக்கா. அப்படியா? இப்போ கொஞ்சம் எல்லாருக்குமே அப்படிதாம்மா இருக்குது. எங்களுக்கு கூட கொஞ்சம் வேலை கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து இன்னொரு 2 வாரம் போச்சுன்னா திருவிழா, அப்போது வேலை ஸ்டார்ட் ஆகிடும். இப்போ கொஞ்சம் தான் டல்லு தான் அப்படி. சூப்பர். கோகுல் தங்கம் சாப்பிட்டீங்களா? ஏ, உன்னை கேட்குறாங்க பாரு, சாப்பிட்டியா? கோகுல் இல்லை, ஸ்ரீ பேசின்னு இருக்கிறான். அவன் ஃபோன், கோகுல் ஃபோன்லேருந்து பேசின்னு இருக்கிறான். நீ சொல்டா, சாப்பிட்டேங்க்கா அப்படின்னு சொல்லு.
சாப்பிட்டேங்க அக்கா.
சாப்பிட்டேங்க்கா.
மீன் குழம்பு.
சாப்பிட்டியா?
என்ன குழம்பு? மீன் குழம்பு.
சாப்பிட்டியான்னு கேளுடா.
நீங்க சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டியாக்கா?
ஏதோ ஒன்று போனேன்.
ஹாய். ஓகே தம்பி.
ஒசூர்ல
ஆ.
నేను చెప్పేది వీడియో ఎత్తి అప్పురా.
இங்கிலீஷில் இருக்குது, தெரியல, தமிழில் சொல்லுங்கள். ஹாய் அக்கா. ஹாய் தம்பி, எப்படி இருக்கீங்க?
வணக்கம்.
சாப்பிட்டேன் தம்பி. சரி சொல்டா. சரிக்கா.
சரிக்கா.
பாப்பாலாம் நல்லா இருக்குதா?
ஐயோ.
கேள் கேள் கேள். அவனுக்கு வெக்கம் வந்துருச்சு வசந்தி. வணக்கம் வணக்கம், எப்படி இருக்கீங்க? இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள் அக்கா. நன்றி நன்றிப்பா. எல்லாருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சிஸ்டர் வணக்கம். ஊட்டியிலிருந்து அண்ணன். உங்கள் சேனல் முதல் அதை சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கேன். நீங்கள் எல்லாம் பண்ணி. சரி சரிப்பா, நான் பார்க்குறேன். லைவ் முடிச்சுட்டு நான் போயிட்டு பார்க்குறேன். நானும் சப்ஸ்கிரைபர் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு, சப்ஸ்கிரைபர் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. ரஞ்சித் அண்ணாவுக்கு மானிட்டேஷன் ஆயிடுச்சா அக்கா? இல்லை இல்லைம்மா, இப்போ தான் 600 அவர் வந்திருக்கு. 600 700 அவர் தொட போகிறாங்க. இப்போ தானே வீடியோ போடுறாங்க.
நீயும் ஸ்டார்ட் பண்ண. போலி போலி, நீங்க மட்டும் சாப்பிட்டீங்களா? எங்களுக்கு இல்லையா? உங்களுக்கு அட்ரஸ் சொல்லுங்க, அனுப்பிச்சி விட்றேன். நான் திவ்யா. హాయ్ దివ్య, బాగుండావా? ఏం చేస్తావు? పాపోళ్ళంతా బాగుండారా? கொஞ்சம் நாள் ஆகட்டும் அக்கா. சரி சரி வசந்தி, நன்றி நன்றி. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? எப்போ பார்க்கலாம் அக்கா? சொல்கிறேன் இருமா, அடுத்த வாரத்தில் சொல்லவா? உங்களுக்கு ஏதாவது வேலை இருக்காம்மா? வேலை இல்லைன்னா சொல்லுங்கள். ஃப்ரீயா நாளைக்கு இல்லை, நான் புதன்கிழமை,
దుడ్డు ఎంత కావాలన్నా కాడికి ఇస్తాం.
புதன்கிழமை வியாழக்கிழமை அப்படி பார்க்கலாமா? இங்கே பக்கத்தில் தானே இருக்கிறீங்க, எப்போனாலும் வாங்க பார்க்கலாம்.
அக்கா.
இல்லை, நானே சொல்கிறேன் இருங்க. சிஸ்டர், நீங்கள் எந்த ஊர்? ஊட்டியிலிருந்து கண்ணன். நான் வந்து வேலூர் மாவட்டம், சென்னை கிட்ட இருக்கிற வேலூர். சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க?
என்ன?
நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? கோம்லாவுக்கு இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். நீங்கள் வாழ்க வளமுடன், என்றும் நலமுடன். உங்கள் அன்பு நண்பர்.
அக்கா
நன்றி நன்றி. உங்களுக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாப்பிட்டீங்களா? என்ன செய்றீங்க? என்ன ஆச்சு அக்கா? சுத்துது. இல்லைம்மா, இப்போ அப்பப்போ வீடியோ ஒன்று வந்துடுது, அதனால் அப்படியே சுற்றுது. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் லைவ் சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக வரவங்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க.
என் பேர்
நாளைக்கு மதியம் லைவ், நாளைக்கு மதியம் நாளைக்கு இரவு 9:20க்கு லைவ் போடுறேன், வாங்க பேசலாம். எல்லாருக்கும் பாய், குட் நைட்.
ஸ்ரீ.
போடா, நான் நிறுத்திட்டேன்.
அக்கா.